முதல்ல நீங்கள் தொடக்க காலங்களில் உங்களுடைய கடவுள் நம்பிக்கை அப்படி தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, கேட்பீங்க. ஒரு நல்ல நம்மளோட உறவுக்குள்ளே விவேக் எனக்கு எதுவும் வாங்கிட்டு வர மாட்டாரா, அடுத்தது ஷூட்டுக்கு வரும்போது எனக்கு எதாவது வாங்கி தர மாட்டாரா அப்படின்னு நான் ஏங்குவேன்.
ம் <laughs> ம்
அதுக்கப்புறம் விவேக் வரமாட்டாரான்னு ஏங்குவேன். அதுதான் உறவினுடைய பரிணாமம். அப்போ வந்து உங்களுடைய தொடக்க காலங்களில் கடவுள் எனக்கு இதை தருவார், அதை தருவார், எனக்கு பாதுகாப்பு தருவார், என்னுடைய பிரச்சனை தருவார் அப்படி. அதுக்கப்புறம் கடவுள் கூடவே இருக்கிறதே ஒரு பெரிய இது அப்படிங்கிற ஒரு ம மனநிலைக்கு நம்ம போயிடும்.
போயிரும்.
அதுதான் உறவினுடைய பரிணாமம். கடவுள் உங்களுக்கு நல்ல மனசாட்சியை ஏற்படுத்தி தருவார். நீங்கள் நம்புகிற கடவுள், நீங்கள் பெற்றுக்கொள்கிற மறைக்கல்வி உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து எது சரி தவறு என்பதை உங்களுக்கு உணர்த்துகின்ற ஒரு உள்ளுணர்வை உங்களுக்குள் ஆழமாக கொடுக்கும்.
ம்.
அப்போ அந்த உள்ளுணர்வுக்கு ஏற்ப நீங்கள் உங்களது வாழ்க்கையில் வாழ தொடங்குகின்ற பொழுது இந்த வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாக மாறும், அமையும். அதனால் நல்ல மனிதர்களோட பேசுவோம். கடவுள் நமக்கு வாழ்கிற வாழ்க்கையை ஆன்மீகம் என்கிற வகையில் திருவிவிலியமாகவும் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், நம்முடைய பெற்றோர்கள் வாயிலாகவும் நமக்கு ஒவ்வொரு முறையும் வழங்கி கொண்டே இருக்கிறார். அதெல்லாம் போர் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுறாம, இதுதான் என்னுடைய வாழ்க்கைக்கு தேவை அப்படின்னு சொல்லி நம்முடைய உள்ளத்துக்குள் இதயத்துக்குள் பத்திரப்படுத்தி வையுங்கள். அது உங்களது வாழ்க்கையை அழகாக மாற்றும்.